ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
மாண்புமிகு அம்மா அவர்களை வணங்கி நாமக்கல் மாவட்ட பகுதியில் உள்ள பல்வேறு அமைப்பைச் சேர்ந்த தலைவர்கள், நிர்வாகிகள் தங்களுடைய கருத்துக்களை இங்கே வழங்கியிருக்கின்றீர்கள். சுமார் 20 அமைப்புகள் இதிலே கலந்து கொண்டிருக்கின்றீர்கள். ஒரு சில அமைப்புக்கு நேரமில்லாத காரணத்தினாலே பேசுகின்ற வாய்ப்பு கிடைக்காமல் போய்விட்டது. இருந்தாலும் அவர்கள் தங்களுடைய கோரிக்கைகளை மனுவாக எழுதி எங்களிடத்தில் வழங்குமாறு அன்போடு இந்த நேரத்தில் கேட்டு, முதலிலே பாலை விவசாயி அவர்கள் இங்கே அழகாக அற்புதமாக பேசினார்கள். ராஜகுமாரபாளையம் வாய்க்கால் பற்றி இங்கே சொன்னார்கள். இது அவருடைய நீண்ட நாட்கள் கோரிக்கை. அந்த அடிப்படையில் அந்த கால்வாய் காங்கிரீட் கால்வாயாக அமைக்கப்பட்டு தண்ணீர் வீணாகாமல் கடைக்கோட்டில் இருக்கின்ற விவசாயிகளுக்கு முழுமையாக பாசனம் கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இந்த திட்டத்தை நாங்கள் கொண்டு வந்தோம். ஏன்னா எஞ்சிய பகுதி இருப்பதாக தெரிவித்தார்கள். மீண்டும் உங்களுடைய ஆதரவோடு அதிமுக ஆட்சி மலர்ந்தவுடன் அந்த விடுபட்டுள்ள எஞ்சிய பகுதியிலும் காங்கிரீட் கால்வாயாக அமைத்து கொடுக்கப்படும். அதே போல சர்க்கரை ஆலை பற்றி இங்கே சொன்னார்கள். உங்களுக்கு தெரியும், சர்க்கரை வீழ்ச்சியான காரணத்தினாலே இங்க மட்டுமல்ல, தமிழகம் மட்டுமல்ல, இந்திய அளவிலேயே இந்த சர்க்கரை விலை வீழ்ச்சியின் காரணமாக பல கூட்டு சர்க்கரை ஆலைகள் நலிவடைந்து விட்டன. பல தனியார் ஆலைகள் மூடப்பட்டு விட்டன தமிழகத்திலே. இருந்தாலும் நம்முடைய மோகனூர் கூட்டுறவு சர்க்கரை ஆலை இயங்கி வருகிறது. அதை சரியான முறையில் இயக்குவதற்குண்டான நடவடிக்கை எடுக்கப்படும் இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதேபோல கழிவு நீரை இங்கே பற்றி சொன்னார்கள். ஆகவே மாண்புமிகு அம்மா இருக்கின்ற பொழுது அந்த திட்டத்தை நாங்கள் வகுத்தோம். அம்மா மறைவுக்கு பிறகு அந்த திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்ற அடிப்படையில் நடந்தாய் வாழி காவிரி என்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்து மேட்டூர் அணையிலிருந்து வெளியேறுகின்ற நீர் கடலில் போய் கலக்கின்ற வரை காவிரி ஆற்றின் இருகரை பகுதியில் இருக்கின்ற வெளியேறுகின்ற அசுத்த நீர் காவிரி நதியிலே கலகி மாசுபடுகிறது. அதனால் குடிநீர் நாம் குடிக்கின்ற பொழுது பல்வேறு நோய்க்கு ஆளாக்கப்படுகிறோம். அதோடு பயிர்களும் பல்வேறு நோய் தாக்கப்படுகிறது. இதையெல்லாம் கருத்திலே கொண்டுதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது பாரத பிரதமரை நான் நேரிலே சந்தித்து அனந்தாய்வாளி காவிரி திட்டத்தை நிறைவேற்றி கொடுக்க வேண்டும். கிட்டத்தட்ட காவிரி நதிநீரை நம்பி 20 மாவட்ட மக்கள் குடிநீர் ஆதாரமாக இருப்பது இந்த காவிரி நதிநீர். இன்றைக்கு தமிழகத்திலே ஜீவ நதியாக இருப்பதும் காவிரி நதிநீர். ஆகவே இந்த நதிநீர் மாசுபடையாமல் தடுப்பதற்கு உண்டான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். அதற்குண்டான திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டு தங்களிடத்தில் வழங்க என்று நேரடியாக சென்று வழங்கினேன். அதிலே காவிரி மட்டுமல்ல, பவானிசாகர் அணையிலிருந்து வருகின்ற நீர், அந்த கரை ஓரத்தில் இருந்து நகரத்தில் வெளியின்ற கழிவு நீர், அதே போல நொய்யல், அமராவதி, இந்த நதியில் செல்கின்ற நீரெல்லாம் கரை ஓரத்தில் இருக்கின்ற நகரத்திலிருந்து வெளியேற்ற நீர் நதியிலே கலந்து மாசுபடுகிறது. இதை கருத்தில் கொண்டு திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டு நாங்கள் மத்திய அரசு கொடுத்தோம். அதில் இந்த கழிவு நீரை சுத்தகரித்து ஆற்றிலே விடுவது, பியூரா நல்ல நீராக விடுவது, கடைசி பகுதியில் கடல்ல கலக்கிடுவது கூட அந்த நதி சுத்தமாக இருக்க வேண்டும். அதற்காக 12,500 ரூபாய் மத்திய அரசு கடந்த ஆண்டு நமக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டு முதல் கட்டமா 950 கோடி இந்த ஆண்டு கொடுத்திருக்கிறாங்க. இதை நான் முதலமைச்சர் இருந்த காலகட்டத்திலே இந்த திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு கடும் முயற்சி செய்தேன். அந்த முயற்சியின் பயன் இன்றைக்கு பலன் பெற்றிருக்கிறது. பாரத பிரதமர் அவர்கள் அப்பொழுது இரு அவையுடைய கூட்டு குழு கூட்டத்திலே மேதகு குடியரசுத் தலைவர் உரையிலே இதை இடம்பெறச் செய்து இந்த திட்டம் இன்றைய தினம் நிறைவேற்றுகின்ற சூழ்நிலை கொண்டு வந்திருக்கிறோம். இடையிலே வந்த அரசாங்கம் அதை பொருட்படுத்தாத காரணத்தினாலே காலதாமதம் ஏற்பட்டு விட்டது. மீண்டும் அதிமுக ஆட்சி வளர்ந்தவுடன் விரைவாக இந்த திட்டத்தை நிறைவேற்றி நீங்கள் குறிப்பிட்ட மாதிரி இன்றைக்கு நதிநீர் முழுவதும் சுத்தமான நீராக இருக்கக்கூடிய சூழ்நிலை நாங்கள் உருவாக்கி தருவோம் என்பதை நேரத்தில் தெரிவிக்கிறேன். இந்த மரவள்ளி கிழங்கிலிருந்து எத்தனை நாள் சொன்னீங்க, அது எந்த அளவுக்கு சாத்தியம்னு எனக்கு தெரியல. இப்ப மக்காச்சோளத்திலிருந்து எத்தனால் தயாரிக்கின்ற நிலை உருவாக்கப்படுகின்றது. தமிழகத்திலே இப்ப 3 எத்தனால் ஆலைகள் நிறுவப்பட்டு இன்றைய தினம் சுமார் கிட்டத்தட்ட 5 லட்சம் லிட்டர் ஒரு நாளைக்கு எத்தனால் உற்பத்தி செய்யப்படுகிறது. மேலும் ஒரு ஆலை எப்பொழுது துவங்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே எதிர்காலத்தில் இதை எப்படி இருக்கும் என்பதை ஆய்வு செய்து அந்த மரவள்ளி கிழங்கிலிருந்து எத்தனால் உற்பத்தி செய்வதற்கு தனியார் யாராவது முன் வந்தால் அதை செயல்படுத்தணும். அரசாங்கத்தில் செயல்படுவது ஒரு கடினமானது. இப்பொழுது மக்காச்சோளம் அரிசியிலிருந்து எத்தனால் தயாரிக்கக்கூடிய ஆலைகள் தமிழகத்திலே 3 இயங்கிக் கொண்டிருக்கின்றது. ஒன்று கட்டப்பட்டு வருகிறது.
அதே போல இங்கே டையிங் சுத்திகரிப்பு சொன்னாங்க. இனி அதுக்கு பிரச்சனை இல்லை. அந்த கரை ஓரத்தில் இருக்கிற அசுத்த நீர்கள்லாம் சுத்தப்படுத்தி ஆற்றிலே விடுகிற காரணத்தினால அந்த டையிங்கில் இருந்து வெளியேறுகின்ற நீரும் இது சுத்திகரிக்கப்படும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கின்ற பொழுது உங்களுடைய கோரிக்கையை ஏற்று கடலூர் மாவட்டத்திலே இந்த டையிங் தொழில் செய்கிறவர்களுக்கு அதை பாதுகாக்கக்கூடிய வகையிலே அந்த நீரை கடலிலே கொண்டு விடுவதற்குண்டான நடவடிக்கை எடுத்தோம். ஆனால் இடையிலே வந்த அரசாங்கம் கிடப்பிலே போட்டுவிட்டது. அதை மீண்டும் உங்களுடைய திட்டத்தை நிறைவேற்றுவதற்குண்டான முயற்சியை நாங்கள் எடுப்போம். அதில் பவர்லூம் அசோசியேஷன் நீங்க சொன்னீங்க, அது ஒரு கடுமையான சோதனையான நேரம். இந்த நேரத்தில் இந்த 1 கோடி சேலை கொடுக்கப்படும் நாங்கள் சொன்னேன். எல்லா குடும்பத்தையும் கிட்டத்தட்ட 1,21,00,000 சொல்லிக்கிறீங்க. இந்த தமிழ்நாட்டில் இருக்கின்ற அனைத்து குடும்ப அட்டைகளுக்கும் தீபாவளி என்று ஒரு சேலை வழங்குவதாக, பெண்களுக்கு ஒரு சேலை வழங்குவதாக அறிவிச்சிருக்கிறோம். அந்த சேலை இந்த பவர்லூமிலே நெய்வுக்குண்டான நடவடிக்கை எடுப்போம். ஏற்கனவே பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தைப்பொங்கல் அன்று அனைத்து மக்களும் புது உடை அணிய வேண்டும் என்ற அடிப்படையில் தான் அந்த விலையில்லா வேஷ்டி சேலை திட்டத்தை கொண்டு வந்தார்கள். இடையிலே ஆட்சியாளர்கள் பல்வேறு முறைகேடு நடைபெற்றதாக நீங்க செய்தி சொல்லிக்கிறீங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைந்த பிறகு இதையெல்லாம் களைந்து உங்களுக்கு நிறைவு பெறுகின்ற, உங்கள் மன நிறைவு பெறுகின்ற விதத்திலே, இந்த தொழில் சிறக்கின்ற விதத்திலே, இந்த பவர்லூம் தொழில் மிகச் சிறப்பாக இருக்கின்ற விதமாக இந்த பவர்லூமிலே விலையில்லா வேஷ்டி சேலையில் நெய்வதற்குண்டான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். அதோட மாண்பு அம்மா இருக்கின்ற பொழுது இந்த பவர்லூமுக்கு 750 யூனிட் மின்சாரம் விலையெல்லாம் கொடுத்தோம். அதோட 200 யூனிட் கைத்தறி கொடுத்தோம். இந்த சிப்காட் நிலத்தை பற்றி விவசாயிகள் இங்கே சொன்னாங்க. அதை அதிமுக ஆட்சி வந்த பிறகு அதுக்குண்டான முயற்சியை நிறுத்துவதற்கான முயற்சி எடுக்கப்படும். அதேபோல கால்நடை மருத்துவக் கல்லூரி இருக்கின்ற அந்த நிலத்திலே தோல் தொழிற்சாலை அமைப்பதற்கு எங்கே இந்த அரசு முயற்சி செய்ததாக சொன்னாங்க. இதனால் நிலத்தடி நீர் பாதிக்கப்படும் என்ற ஒரு கருத்தை சொல்லியிருக்கின்றாங்க. அதையும் அரசு பரிசீலிக்கும், அதிமுக ஆட்சி பரிசீலிக்கும். முட்டை உற்பத்தி இங்கே சொன்னாங்க. ஆண்டுக்கு 200 கோடி முட்டை உற்பத்தி செய்வதாகவும் அதிலே பல்வேறு வெளிநாடுகளுக்கு அனுப்பப்படுவதாக சொன்னாங்க. நம்முடைய நாமக்கல் என்றால் முட்டைக்கு பெயர் பெற்ற மாவட்டம், முட்டை உற்பத்தி, அதே போல விவசாயம், அப்புறம் ரெண்டாவது டெக்ஸ்டைல், இது மூன்று தான் பிரதான தொழில். அப்புறம் லாரி தொழில். ஆகவே இதையெல்லாம் மையமாக வைத்துத்தான் இந்த மாவட்டத்தில் இருக்கின்ற மக்கள் உடைய வாழ்வாதாரம் அமைந்திருக்குது. இதையெல்லாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கின்ற பொழுது, அம்மா இருக்கின்ற பொழுதும் சரி, நான் இருக்கின்ற பொழுதும் சரி, இந்த தொழில் எந்த விதத்திலும் சரிந்து விடக்கூடாது, நலிந்து விடக்கூடாது என்ற அக்கறையோடு செயல்பட்டு நாங்கள் உங்களுக்கு ஆதரவு கொடுத்து வந்தோம். மீண்டும் அதிமுக ஆட்சி வளர்ந்தவுடன் உங்களுக்கு உண்டான பாதுகாப்பை வழங்கப்படும். அது மட்டுமல்ல, இன்றைக்கு நம்முடைய நாமக்கல் இந்த முட்டை உற்பத்தியாளர்கள், இதற்கு ஒரு ஆராய்ச்சி நிலையம் நம்முடைய கால்நடை பூங்கா தலைவாசல்ல சுமார் 1000 கோடியில கால்நடை பூங்கா அமைச்சோம். விவசாயியுடைய உபதொழில் கால்நடை வளர்ப்பு. எல்லா விவசாயியுமே கால்நடை வளர்க்கிறோம். விவசாயம் நிலம் இருந்தா கால்நடை வளர்ப்பது ஒரு இயற்கையாக இருக்கின்றது. அதை பாதுகாக்க வேண்டும். அந்த அடிப்படையில் தான் நம்முடைய சேலம் மாவட்டத்துக்கும் கள்ளக்குறிச்சி மாவட்டத்துக்கும் எல்லையிலே சுமார் 1050 ஏக்கர்ல 1000 கோடியில பிரம்மாண்டமான கால்நடை பூங்கா நாங்கள் அமைச்சோம். இந்த அரசாங்கம் இன்னும் மூடியே வச்சிருக்குது. இருந்தாலும் அதிமுக ஆட்சி மலர்ந்தவுடன் அதை முழு பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்படும். அது முழுக்க முழுக்க ஆராய்ச்சி நிலையம். அந்த ஆராய்ச்சி நிலையத்தில் இந்த கோழி வளர்ப்பு அதில் ஈடுபடுத்திருக்கிறோம். இந்த கோழிக்கு என்னென்ன நோய் வருது, எப்படி தடுப்பது, எப்படி முட்டை உற்பத்தி பண்றது, எந்த அளவுக்கு அந்த கோழிகள் அதிக முட்டை தரும் என்றதெல்லாம் ஆராய்ச்சி நிலையத்தின் மூலமாக அதை கண்டறியப்பட்டு அந்த வாய்ப்பையும் உங்களுக்கு உருவாக்கி தரப்படும் என்ற செய்தி இந்த நேரத்தில் தெரிவிக்கிறேன். இங்கே லாரி அசோசியேஷன் பத்தி சொன்னாங்க. இது சென்ட்ரல் கவர்மெண்டாக இருந்தாலும் அந்த ஆக்ஷன்ல நடக்கின்ற பொழுது அந்த தண்டனை காலத்தை அதிகப்படுத்தப்பட்டதாக சொல்லியிருக்கிறீர்கள். அதையும் மத்திய அரசோடு தொடர்பு கொண்டு நாங்கள் செயல்படுத்துவோம். ஏன்னா எங்களுக்கு எம்பி இல்லை, ஒரு எம்பி கூட எங்களுக்கு இல்லாம போயிட்டது. 39 நாடாளுமன்ற உறுப்பினரும் திமுக கட்சி சேர்ந்தவர் தான் இருக்கிறாங்க. எங்களுக்கு மாநிலவை தான் எங்களுடைய உறுப்பினர் இருக்கின்றாங்க. இருந்தாலும் உங்களுடைய பிரச்சனை பல ஆயிரக்கணக்கான லாரி தொழில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நாமக்கல் மாவட்டத்தில் நீங்க சொன்னீங்க, டேங்கர் லாரி இருக்குது, லாரிகள் இருக்கின்றது, அதே போல பெட்ரோல் ஆயில் எடுத்துட்டு போற டேங்கர் லாரி இருக்குது, அப்புறம் ரிக் இருக்குது, எல்லாமே இந்த ஆக்சிடென்ட்ல அது இணைக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே அந்த தண்டனையை குறைப்பதற்குண்டான நடவடிக்கை எடுக்க வேண்டும், பழைய முறையே தொடர வேண்டும் என்ற கருத்தை சொல்லியிருக்கின்றீர்கள். அதுவும் நாங்கள் சம்பந்தப்பட்ட மத்திய அமைச்சரிடத்தில் இந்த உங்களுடைய கோரிக்கைகளை எடுத்து வைத்து அதற்கு தீர்வு காணுவதற்கு முயற்சி எடுப்போம் என்பதை நேரத்தில் தெரிவிக்கிறேன். அதுபோல எல்ஜிபி டேங்கர் லாரி அவர்களும் சொன்னாங்க, ஆன்லைன்ல பிரச்சனை இருப்பதாக சொன்னாங்க. அது என்ன என்ற விவரத்தை நீங்க மனு மூலமாக கொடுங்க, அதையே நாங்க உன்னிப்பாக கவனித்து அதற்கும் தீர்வு காணுவதற்கு நடவடிக்கை எடுக்கிறோம். கிட்டத்தட்ட இந்தியாவில் 21,000 எல்பிஜி டேங்கர் லாரி இருப்பதாகவும் நம்முடைய நாமக்கல்ல மட்டும் 7,000 இருப்பதாக சொன்னீங்க. இது ஒரு பெரிய விஷயம். இதுல பல்லாயிரக்கணக்கான பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்குது. தொழில் நம்முடைய பகுதியில சிறப்பதற்கு இது ஒரு வாய்ப்பு. ஆகவே உங்களுடைய கஷ்டங்களையும் நீங்க மனு மூலமா கொடுங்க. சம்பந்தப்பட்ட மத்திய அரசுடைய தொடர்பு கொண்டு பேசி எங்களால் என்ன முடியுமோ அதை செய்து கொடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்கிறோம்.
நீரேற்று பாசன விவசாயிகள் இங்க சொன்னாங்க. நான் முதலமைச்சர் இருக்கிற காலகட்டத்தில் ஆரம்பத்தில் கொடுத்தவங்களுக்கெல்லாம் நீரேற்று பாசனத்திற்கு அனைத்து அனுமதியும் கொடுக்கப்பட்டு அது இயங்கி வருகிறது. வையப்பு மலையில் இருக்கின்ற சொன்னாங்க, அந்த திட்டம் நிறைவேற்றப்படவில்லை என்று குறிப்பிட்டீர்கள். அதிமுக ஆட்சி பிறகு உங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றி தரப்படும் என்ற மகிழ்ச்சியான செய்தியை தெரிவிக்கிறேன். அதேபோல பெட்ரோல் ஆயில் டேங்கர் லாரி அவரும் சொன்னாங்க, 10,000 லாரி இருப்பதாக சொன்னாங்க. நான் ஏற்கனவே நீங்களும் அதான் சொன்னீங்க, ஒரு லாரி தொழிற்பேட்டை வேணும்னு கேட்டுக்கிறீங்க. ஒரு முக்கியமான ஒரு கோரிக்கை தான் இது, பரிசீலிக்கப்பட வேண்டிய கோரிக்கை. ஏன்னா ஆயிரக்கணக்கான லாரி இருக்குது, டேங்கர் லாரி இருக்குது, அது மட்டும் இல்லாமல் பெட்ரோல் டீசல் ஆயில் இருக்குது, எல்பிஜி டேங்கர் லாரி இருக்குது. இப்படி பிரதான தொழிலாக நம்முடைய நாமக்கல் மாவட்டத்தில் நாமக்கல்ல இந்த தொழில் அதிகமாக இருக்கின்ற காரணத்தில் அது உண்டான அதற்கு என்னென்ன வாய்ப்பு இருக்கிறதோ அதையெல்லாம் ஆய்வு செய்து இந்த லாரி தொழிற்பேட்டை அமைப்பதற்கும் அதிமுக அரசு முயற்சி செய்யும் என்பதையும் நேரத்தில் தெரிவிக்க விரும்புகிறேன். அது கழிவுநீர் பாசனம் நான் ஏற்கனவே குறிப்பிட்டுட்டேன். வெளியேறுகின்ற நம்முடைய மேட்டூர், பவானி, குமராபாளையம், பள்ளிப்பாளையம், ஈரோடு, திருச்சி இப்படி கரையோரத்தில் இருக்கின்ற நம்முடைய நகரத்திலிருந்து வெளியேறுகின்ற நீர் காவிரியிலே கலக்கிறது. அதை சுத்தப்படுத்த வேண்டும். அதற்காகத்தான் நடந்தாய்வாளி காவிரி திட்டத்தை கொண்டு வந்து நாங்கள் திட்டத்தை நிறைவேற்றுக்கோம். அது இப்போ அந்த திட்டம் ஆரம்பிக்கப்பட்டு விட்டது. வெற்றிலை உற்பத்தியாளர் சங்கம் ஏற்கனவே அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுதே வெற்றிலை ஆராய்ச்சி மையம் நாங்கள் துவங்கினோம். அந்த ஆட்சி வந்து நிறுத்தப்பட்டு விட்டது. அதையும் இந்த பகுதி விவசாயிகளுடைய நன்மை கருதி வெற்றிலை ஆராய்ச்சி நிலையத்தை அமைப்பதற்குண்டான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்பதை தெரிவித்துக்கிறேன். பிள்ளைகள் வளையம் கொடுமுடி இடையே பாலம் வேணும்னு கேட்டிருக்கீங்க. அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது அது கொண்டு வருவதற்கு திட்டமிட்டோம். ஆட்சி மாற்றத்தின் காரணமாக தடைபட்டு விட்டது. மீண்டும் அதிமுக ஆட்சி வருவது இந்த பிள்ளைகள் வளையம் கொடுமுடி இடையே உயர்மட்ட பாலம் அமைத்துக் கொடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதேபோல 24 முறை மும்மனசு மின்சாரம் வேணுங்க. 1/4/21 2 1/4/2021 அன்றே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுதே அதுக்கு ஒரு ஜியோ போட்டு மும்முனை மின்சாரம் விவசாயிகளுக்கு கொடுக்கப்பட்டது. எந்த நேரத்திலும் அவருடைய மின் மோட்டார் இயக்கலாம். ஆனால் இடையிலே வந்த அரசாங்கம் ஷிப்ட் முறையில் தான் மின்சார அதனையும் மாற்றி கொடுத்து ஏற்கனவே அதிமுக ஆட்சி என்ன திட்டத்தை அறிவித்ததோ 24 மணி நேரம் மும்முனை மின்சாரம் வேணும் கேட்டிருக்கீங்க, அதுவும் கொடுக்கப்படும் என்று சொல்றேன். கோரைப்பாய் சொன்னீங்க. ஏற்கனவே இந்த கோரைப்பாய் உற்பத்தி செஞ்சு அந்த பாயா நெய்கிறாங்க. அந்த பாயா நெய்கின்றவர்களுக்கு நாங்கள் ஏற்கனவே நான் வேற ஒரு மாவட்டத்தில் பேசுகின்ற போது சொன்னேன், அந்த கோரையிலிருந்து அந்த கோரைப்பாய் நெய்கின்றவர்களுக்கு எப்படி கைத்தறிக்கு மின்சாரம் இலவசமாக கொடுக்கிறோமோ அதை கொடுக்கப்படும் என்று நாங்கள் ஏற்கனவே அறிவித்து விட்டோம்.
ரிக் சுரேஷ் அவர்கள் சொன்னாங்க, நீங்க ஏற்கனவே லாரி அசோசியேஷன் சொன்னதா நீங்களும் சொன்னீங்க, அதை நிறைவேற்றக்கூடிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்கிறேன். சேகர் சார் இந்த கிழங்கு உற்பத்தி பற்றி சொன்னாங்க. இதுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது மரவள்ளி கிழங்கு, இந்த மரவள்ளி கிழங்குல மாவு பூச்சி விழுகும். இந்த மாவு பூச்சி விழுந்தவுடன் அந்த பயிர்கிற விவசாயிகள் அந்த பகுதியில் இருக்கின்ற வேளாண் துறை அதிகாரிடத்தில் சொன்ன அவரிடத்திலே கவனத்திற்கு கொண்டு சென்றவுடன் அந்த வேளாண் துறை அதிகாரிகள் சம்பந்தப்பட்ட நிலத்திலே போய் ஆய்வு செய்து அந்த மாவு பூச்சை அந்த பூச்சிக்கொல்லி மருந்து மூலமாக அதை பயிரை அந்த காப்பாற்றுவதற்குண்டான நடவடிக்கை நாங்கள் எடுத்தோம். அதிக அளவில் அதை கட்டுப்படுத்தப்பட்டது. இந்த அரசாங்கம் வந்த பிறகு இந்த மரவள்ளி கிழங்குக்கு தாக்கப்படுகின்ற மாவு பூச்சி, அதுக்கு பூச்சிக்கொல்லி மருந்து சரியான அடிக்கல. அது மட்டும் இல்ல, இன்றைக்கு நம்முடைய மக்காச்சோளத்தில் அமெரிக்கன் படைப்புழு விழுத்துரும். இன்னைக்கு அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது 2022 என்று கருதுகிறேன், கடுமையான பாதிப்பு மக்காச்சோள பயிரிட்டு இருக்க அந்த விவசாயிகள் கடுமையாக பாதிச்சாங்க. அதுக்கு உடனடியாக 186 கோடி ரூபாய் விவசாயிகளுக்கு அந்த இழப்பீட்டு தொகையாக அதிமுக ஆட்சியில கொடுத்தோம். அடுத்த ஆண்டு அதே மக்காச்சோள பயிரிட்ட அந்த விவசாயிகள் அதிகமாக அமெரிக்கன் படைப்புழு விழுந்து அதனால அந்த மக்காச்சோள பயிர்கள்லாம் பாதித்தது. உடனே அரசாங்கமே 48 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு பூச்சிக்கொல்லி மருந்து அந்த எந்தெந்த பகுதியில் அமெரிக்கன் படை புழு விழுந்ததோ அந்த மக்காச்சோள பயிர்களெல்லாம் காப்பாற்றிய அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து, கிட்டத்தட்ட நீங்க கேட்டதுக்கெல்லாம் மேக்சிமம் பதில் கிடைச்சிருக்குது. இருந்தாலும் நீங்கள் கோரிக்கை மனுவாக கொடுங்க. அந்த கோரிக்கை மனுல உங்களுடைய பிரச்சனை என்னென்ன என்னென்ன என்பதை எல்லாம் ஆய்வு செய்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி பிறகு அந்த பிரச்சனைகள் முழுவதும் தீர்ப்பதற்குண்டான நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற செய்தியும் இந்த நேரத்தில் தெரிவித்து, இந்த போக்குவரத்து அதிகமுள்ள பகுதி இங்கதான். நீங்களே சொன்னீங்க, ஆயிரக்கணக்கான லாரி இருப்பதாக சொன்னீங்க. டேங்கர் லாரி இருக்குது, அதே போல petrol oil tanker lorry rig இப்படி இருக்குது. ஒரே தமிழ்நாட்டிலேயே சாலை விரிவு செய்யப்பட்ட பகுதி நம்முடைய நாமக்கல் மாவட்டம் தான். நீங்க பாத்தீங்கன்னா திருச்செங்கோட்டிலிருந்து பரமத்தி வேலூர், திருச்செங்கோட்டிலிருந்து ஈரோடு, திருச்செங்கோட்டிலிருந்து ஓமலூர், திருச்செங்கோட்டிலிருந்து ராசிபுரம், திருச்செங்கோட்டிலிருந்து நாமக்கல், எல்லா சாலையும் விரிவுபடுத்தப்பட்டது. அதான் ஓமலூர், சங்ககிரி, ஓமலூர், திருச்செங்கோட்டிலிருந்து. அதே போல இங்கேயும் ரிங் ரோடு நம்முடைய நாமக்கல் மாவட்டத்திலையும் நாமக்கல் நகரத்தில் போக்குவரத்து நெரிசலை குறைக்க என்பதற்காக புறவழிச்சாலை அமைக்கின்ற பணி நாங்கள் தொடங்கினோம். ஆனால் அந்த அரசு சரியான முறையில் நடவடிக்கை காரணம் அது அப்படியே பெண்டிங்கில் இருக்குது, கிடப்பிலே கிடக்குது. அதே போல இங்கேயும் அப்படித்தான் நாமக்கல்ல இருந்து எல்லா பகுதியிலுமே சாலையில் விரிவாக்கம் செய்யப்பட்டு எங்களுடைய போக்குவரத்து நெரிசல் இல்லாத ஒரு மாவட்டமாக உருவாக்கி தந்த அரசு அதிமுக அரசு. குடிநீர் பிரச்சனையும் முழுமையாக தீர்க்கப்பட்டது. இங்க கூட சொன்னாங்க, பேசும்போது சொன்னாங்க, ஒரே 5 ஆண்டுல உங்களுக்கு மெடிக்கல் காலேஜ் மருத்துவமனை கொண்டாந்துருக்கிறோம், அதே போல சட்டக்கல்லூரி கொடுத்திருக்கிறோம், ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் கல்லூரி கொண்டாந்து கொடுத்திருக்கிறோம். இப்படி நம்முடைய குடும்பத்தில் இருக்கிற விவசாயி, விவசாய தொழிலாளி, லாரி கூட குறைந்த கட்டணத்துல பட்டப்படிப்பு படிக்கக்கூடிய சூழ்நிலையை அதிமுக அரசு தான் செயல்படுத்தி கொடுத்தது இந்த நாமக்கல் மாவட்டத்தில். ஆனா எங்களுக்கு ஒரு இடம் கூட எம்பி கிடைக்கல, அதுதான் ஒரு வேதனை. அடுத்த காலத்துல அடுத்த முறை வருகின்ற பொழுதாவது, ஏன்னா உங்களுடைய கோரிக்கையை எங்ககிட்ட சொல்றீங்க, இதை ரெப்ரசன்ட் பண்றது அங்க நாடாளுமன்றத்தில் தான் பேசி ஆகணும். சில பிரச்சனை நாடாளுமன்றத்தில் பேசி ஆகணும். மாநில அரசாங்கத்தை பிரச்சனை நாங்க பேசி தீர்த்துக்குவோம். அதனால மத்தியில் இருக்கிற பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்றால் அதற்கு ஒரு எங்களுக்கு பிரதிநிதி வேணும். அடுத்த காலகட்டத்திலேயாவது எங்களை ஆதரிக்க வேண்டும் என்று அன்போடு இந்த நேரத்தில் கேட்டு, இன்னைக்கு பல கட்சி சேர்ந்தவர்கள்லாம் இங்கே வந்திருக்கிறீங்க, அதனாலதான் நான் அரசியல் பேசவில்லை. சிந்திச்சு பாருங்க, நீங்க எப்ப வேணாலும் பக்கத்துல வரலாம், எப்ப வேணாலும் பார்க்கலாம். இங்க சொன்னாங்க, ஒரு பெரிய காரியத்துக்கு வரும்போது கூட உடனே என்னை சந்திச்சு பேசுனதா குறிப்பிட்டாங்க. அப்படி உங்களோடு ஒருவராக நாங்கள் இருக்கின்றவர்கள், மக்களோடு மக்களாக இருக்கின்றவர்கள். அதுவும் பெரும்பாலான தொழில் செய்கின்றவரோடு எனக்கு தொடர்பு அதிகம். நான் ஏற்கனவே திருச்செங்கோடு நாடாளுமன்ற வேட்பாளர் போட்டிட்டு நான் ஜெயிச்சேன். 3 முறை அங்க நின்னோம், ஒரு முறை ஜெயிச்சேன், 2 முறை வெற்றி வாய்ப்பு இருந்தும் இருந்தனால இந்த பகுதியில் எனக்கு நாமக்கல் மாவட்டத்தில், சேலம் மாவட்டத்துக்கு அருகில் இருக்கின்ற மாவட்டம், பெரும்பாலானோர் எனக்கு தெரிஞ்சவர்கள். அதனால நீங்க எப்பொழுதும் நீங்க கோரிக்கை வர வேண்டிய எப்பொழுது வந்தாலும் என்னை சந்திக்கலாம், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா எதிரி இருக்கும்போது என்ன நீ நினைக்க வேணும்? ஒரு நாளாவது யாராவது போய் பார்த்திருக்க முடியுமா? இப்படி பேசியிருக்க முடியுமா? சிந்திச்சு பாருங்க. இன்றைக்கு நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்லவில்லை, சிந்திக்க வேண்டும். யார் நமக்கு எளிதாக பார்க்க முடியும், நம்முடைய பிரச்சனை எளிதாக தீர்க்க முடியும், நம்முடைய பிரச்சனையை உன்னிப்பாக கவனித்து அதை தீர்க்கக்கூடிய அளவிற்கு நமக்கு வாய்ப்பு கொடுக்கிறவர்கள் யார் என்பதை உணர்ந்து நீங்கள் செயல்பட வேண்டும் என்று அன்போடு இந்த நேரத்தில் கேட்டு எங்களுடைய அழைப்பை ஏற்று இங்கே வருகிருந்து நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கின்ற பல்வேறு அமைப்பைச் சேர்ந்தவர்கள் இங்கே வந்து தங்களுடைய கருத்துக்களை வழங்கிய அத்தனை பேருக்கும் நன்றி தெரிவித்து, அதோடு இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெற்ற இந்த மாவட்டத்துடைய மண்ணின் மைந்தர் முன்னாள் அமைச்சர் மாவட்ட அறிவிச்சவர் தங்கமணி அவர்களுக்கும், மரியாதைக்குரிய முன்னாள் அமைச்சர் சகோதரர் டாக்டர் வி சரோஜா அவர்களுக்கும், முன்னாள் அமைச்சர் மரியாதைக்குரிய சகோதரர் MR Vijayabaskar அவர்களுக்கும், முன்னாள் எம்எல்ஏ திரு பிரபு அவர்களுக்கும், முன்னாள் எம்எல்ஏ அறிவிச்சவர் திரு KPP Bhaskar அவர்களுக்கும், பரமத்திவேலூர் சட்டமன்ற உறுப்பினர் திரு சேகர் அவர்களுக்கும், பிஜேபி மாநில துணைத் தலைவர் முன்னாள் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர் திரு KP Ramalingam அவர்களுக்கும், மற்றும் தமாக மாவட்ட தலைவர் திரு கோஸ்டல் இளங்கோ அவர்களுக்கும், பிஜேபி மாவட்ட நிர்வாகிகள் திரு சரவணன் அவர்களுக்கும், ராஜேஷ்குமார் அவர்களுக்கும், ஐஜேகே கட்சி நிர்வாகி திரு முத்துராஜ் அவர்களுக்கும், திரு சந்தோஷ் அவர்களுக்கும், முன்னாள் அமைச்சர் சகோதரி திருமதி எஸ் வளர்மதி அவர்களுக்கும், அறிவிச்சவர் மனோகரன் அவர்களுக்கும், வருகின்ற அத்தனை பேருக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.